விஜய் சார், உங்களுடைய அரியலூர் ரோட் ஷோ பார்த்தேன். சொன்னீங்களே செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு ஒன்று ஒன்றா சொன்னீங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்குது. உங்களுடைய முதலாவது மாநாடு பார்த்தேன். அதில் 5வது நிமிஷத்தில் நீங்கள் உங்கள் முதல் வாக்குறுதியை மக்களுக்காக பதிவு பண்ணியிருக்கீங்க.
அவங்க இவங்க எதுக்குங்க பிரிச்சு பார்க்கணும்? மேடையில இருந்தாலும் சரி, மேடைக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இந்த நான், நீ, நாங்க, நீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. நாம இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான்.
நாங்களே அவரை பார்க்கணும்னு ரொம்ப எதிர்பார்த்து அவரோட வெயில நின்று தண்ணி கூட கிடைக்காம குளிக்காம வேர்வையில நனைஞ்சு குளிச்சுட்டு இந்த கம்பியில வந்து நாங்கள் சீறி பாஞ்சிருவோமா, அதனால இதுல இருந்து கிரீஸ் தடவிட்டு போறாங்க. இது யார் சொன்ன செயல்னு தெரியல.
மேடைக்கு மேலே மேடைக்கு கீழே நாங்கள் நீங்கள் அப்படின்னுலாம் பாகுபாடுலாம் பார்க்க மாட்டேன்னு வீரவசனம்லாம் பேசிட்டு இப்போ நீங்கள் என்ன சார் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் கொடுத்த முதல் வாக்குறுதியே உங்களால் நிறைவேற்ற முடியல. நீங்கள் இதெல்லாம் பேசலாமா?
அதை செய்வோம் இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகள்லாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் கொடுப்போம்.